கட்சிக்காரருக்கும் Vijayக்கெல்லாம் கண்ட்ரோலே, எந்த ஒரு தொடர்பே கிடையாது. புஸ்ஸி ஆனந்தன் என்ன சொல்றானோ அதுதான். அவன் Vijay தான் புஸ்ஸி ஆனந்தன் பேச்சு கேட்டு நாங்கள் அப்பா அம்மாவை தோத்திரானே. அந்தால பெத்த அம்மா அம்மாவுக்கு சோறு போடலன்னா அப்புறம் அவன் நாங்கள் ஒரு நாட்டுக்கு தலைவராக வர்றது. அவன் ஒரு குடும்பத்தையே மெயின்டைன் பண்ணல, அவன் மனைவி அவன் கூட இல்லை, அவன் குழந்தைங்களே கூட இல்லை. ஏதோ த்ரிஷா கூட கீர்த்தி சுரேஷ் கூட ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியாது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம். அந்த மாதிரி நம்ம Vijay பண்ணுற politics work from home politics. ஆறு மணிக்கு மேலே தண்ணி பொண்ணுன்னு பணியார் பணியார் பண்ணாங்களால கூத்த வச்சுருக்கிறான். அடுத்தவன் வெளியே வர்றது வீக்கெண்ட் பாலிடிக்ஸு. இந்த வீக்கெண்ட் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஐடி ஸ்டூடெண்ட்ஸுங்க எல்லாம் வேலை செய்கிறவங்கெல்லாம் வீக்கெண்டில் சாட்டர்டேஸ் நைட் ஆகிட்டா பப்புக்கு போய் விடிய விடிய தண்ணி பொண்ணுன்னு கூத்தடிப்பாங்க. அந்த மாதிரி வீக்கெண்டுக்காக ஒரு சனிக்கிழமை மட்டும் பஸ் ஏறி வர்றது. ஸோ கட்சியை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், ஒரு கூட்டத்தை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், ஒரு பிரச்சாரத்தை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், நிர்வாகிங்க எப்படி இருக்கணும், ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி நகர ஒன்றிய செயலாளர் பேருச்செயலாளர் வழி நடத்தணும், அதெல்லாம் எதுவுமே தெரியாது. அவன் அதெல்லாம் எதுவுமே சினிமாவில் இருக்கிறான், கூட்டம் வருது, அதை வச்சு நான் ஜெயிச்சிருவேன் முதலமைச்சர் ஆயிடுவான்றான். அப்படி அஜாக்கிரதைத்தனமாக அவங்க சரியாக கையாளாத காரணத்தினால தான் இந்த விபத்து ஏற்பட்டு. சொன்ன நேரத்துக்கு வந்தால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்காது. ஆனால் கவர்மெண்ட் இதில் அரசியல் பண்ணல.